சிம்புவின் தம்பி குறளரசன் காதல் திருமணம், இஸ்லாமிய பெண்ணை மணக்கின்றார். வாருங்கள், இது தொடர்பான ஒரு பரபரப்பு தகவல் ஒன்றை என்று பார்ப்போம். சிம்புவின் தம்பி குறளரசன் காதலித்த இஸ்லாமிய பெண்ணை கரம் பிடிக்கின்றார். டி ராஜேந்திரனின் மகனும் சிம்புவின் தம்பியுமான குறளரசன் இது நம்மாளு படத்தின் மூலம் இசையமைப்பாளராக அறிமுகமானார். சிம்பு ஹீரோவாக நடித்த இந்த படத்தை பாண்டியராஜ் இயக்கினார். நயன்தாரா, ஆண்ட்ரியா இருவரும் ஹீரோயின்களாக நடித்தனர். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்த படம் ரிலீஸ் ஆனது. அதன் பிறகு வேறெந்த படத்துக்கும் இசை அமைக்காத குறளரசன் தற்போது ஆல்பம் ஒன்றை உருவாக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். இந்த நிலையில் குறளரசன் திருமணம் நிச்சயமாக இருக்கின்றது. தான் காதலித்த இஸ்லாமிய பெண்ணையே திருமணம் செய்ய இருக்கின்றார் குறளரசன். அதற்காகத்தான் கடந்த பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி டி ராஜேந்தர் முன்னிலையில் இஸ்லாம் மதத்துக்கு மாறினார் குறளரசன். ஆனாலும் குறளரசன் என்ற தன்னுடைய பெயரை அவர் மாற்றிக்கொள்ளவில்லை. மணப்பெண்ணின் பெயர் நஃபீலா. இவர்களுடைய திருமண வரவேற்பு வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி சென்னை கிண்டியிலுள்ள ஐடிசி கிராண்ட் சோலா ஹோட்டலில் உள்ள ராஜேந்திர ஹாலில் மாலை ஏழு மணிக்கு நடைபெற இருக்கின்றது. இதற்காக தேமுதிக தலைவர் விஜயகாந்த் உள்ளிட்ட சினிமா மற்றும் அரசியல் பிரபலங்களுக்கு அழைப்பிதழ் வைத்து வருகின்றார் டி ராஜேந்திரர். இந்த திருமணத்தில் ஏராளமான பிரபலங்கள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. என்று நாங்கள் பார்த்த விடயம் சிம்பு தம்பி குறளரசன் காதல் திருமணம், இஸ்லாமிய பெண்ணை மறக்கின்றார் தொடர்பான ஒரு பரபரப்பு தகவல் ஒன்றை என்று JAFFNA தமிழ் டிவியினூடாக என்று பார்த்திருந்தோம். நன்றி.